வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல்.
இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறது காஞ்சிபுரம் அருகே உள்ள பாடல் பெற்ற ஸ்தலமாகிய திருமால்பூரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும் அரக்கோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் இருக்குது. இது ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். தொண்டை நாட்டு தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது 11வது ஸ்தலம். இந்த கோவிலில் உரைகின்ற ஈசன் பெயர் மணிகண்டீஸ்வரர், அம்மன் பெயர் அஞ்சனாட்சி. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் சக்கர தீர்த்தம். இந்த ஊர் பெயர் Thirumalpur. இந்த கோவிலில் பாடியவர்கள் திருநாவுக்கரசர், சம்பந்தர். இந்த கோவில் சுமார் 1.5 ஏக்கர் அளவில் சுவர்களுடன் கிழக்கு நோக்கிய ராஜகோபுரமும் 2 பிரகாரங்களுடன் கோயில் உள்ளது. கோவிலுக்கு எதிரில் சக்கர தீர்த்தம், சுவாமி சன்னதி கிழக்கு நோக்கியும் அம்மன் சன்னதி தெற்கு நோக்கியும் அமைந்துள்ளது. உள்பிரகாரத்தில் விநாயகர், சிதம்பரேஸ்வரர், சோமாஸ்கந்தர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், கஜலட்சுமி ஆகியோர் சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலோட ஸ்தல பெருமை என்னன்னா, பராந்தக சோழ நினைவாக அமைக்கப்பட்ட சோழீஸ்வரர் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். 8 கரத்துடன் துர்க்கை நளினமாக காட்சி தருகிறாள். சிவன் கோயில் என்றாலும் பெருமாள் அருள் தலம் என்பதால் பிரம்மோற்சவ காலத்தில் கருட சேவை நடக்கிறது. 10 கரங்களுடன் வல்லப கணபதியும் அனுகிரகம் புரிகிறார். இந்த கோவிலில் சிவனுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வழிபடுகிறார்கள். பெருமாள் வணங்கி சக்கரம் பெற்ற ஸ்தலமாகையால இங்கு வழிபடுபவருக்கு எதிரி பயம் கிடையாது. திருமால் பேறு பெற்ற தலம் என்பதால் இத்தலம் திருமாற்பேறு என்றானது. அதுவே மருவி நாளடைவில் Thirumalpur என்றானது. இந்த தலத்தின் வரலாற்றை இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை சிவனுக்கும் பார்வதிக்கும் தமக்குள் யார் பெரியவர் என்ற விவாதம் ஏற்பட்டது. அப்போது திடீரென பார்வதி பரமேஸ்வரனின் கண்களை தன் கரங்களால் மூடினார். அது ஒரு கண நேரம்தான் என்றாலும் மற்ற உலகங்களில் அது பல யுகங்களாக நீடித்தது. சிவனின் கண்களாக அறியப்படும் சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய முக்கண்களும் மூடப்பட்டதால் உலக உயிர்கள் அனைத்தும் வதைப்பட்டன. உலக அழியும் நிலைக்கு தள்ளப்பட்டது. தன் விளையாட்டு வினையாகிவிட்டதை உணர்ந்த தேவி தன்னால் உலகம் சந்தித்த விளைவை எண்ணி வருந்தினாள். தன் தவறுக்கு பரிகாரம் வேண்டினார். உடனே ஈசன், நீ பூலோகம் சென்று தவம் செய் என்றார். அதை ஏற்று பூலோகம் வந்த பார்வதி பாலாற்றின் கரையிலிருந்த வில்வ மரத்தடியில் மணல் லிங்கம் அமைத்து வழிபட்டதோடு 32 தர்மங்களையும் வளர்த்தார். தேவியின் தவத்தில் மனம் குளிர்ந்த ஈசன் அவரை தேடி வந்து பார்வதி என்று அழைத்தார். சிவ சிந்தனையில் ஆழ்ந்திருந்ததால் ஈசனின் குரல் பார்வதி தேவிக்கு காதில் நுழையவில்லை. தன்னை அலட்சியம் செய்வதாக எண்ணிய இறைவன் பார்வதியின் தவத்தை கலைப்பதற்காக தம் தலையில் இருந்த கங்கையை தூக்கி பாலாற்றில் விட்டார்.
இதனால் பாலாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. இதனால் தேவியின் தவம் கலைந்தது. வெள்ளத்தில் மணல் லிங்கம் அடித்து சென்றுவிடாமல் இருக்க அதை இறுக்கமாக தழுவியபடி இருந்தார். மேலும் தனக்கு உதவும்படி தன் அண்ணனை அழைத்தார். தங்கையின் குரல் கேட்டு அங்கு வந்த பெருமாள் ஆற்றின் குறுக்காக சயன கோலத்தில் படுத்து பாலாற்றை தெற்கு நோக்கி பாயச் செய்தார். அதன் பின் சிவபூஜையை நிறைவு செய்தார் பார்வதி. இதையடுத்து பார்வதிக்கு காட்சி தந்து அவரை ஏற்றி கைலை திரும்பினார் ஈசன். ஜலந்தராசுரன் என்னும் அசுரன் தேவர்களை துன்புறுத்தி வந்தான். இதனால் தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டார்கள். உடனே ஈசன் தன் விரலால் பூமியில் ஒரு வட்டமிட்டார். அது சக்கராயுதமாக மாறி ஜலந்தாசுரனை அழித்து மீண்டும் ஈசனிடம் வந்து சேர்ந்தது. அந்த சமயத்தில் குபன் என்ற அரசனுக்கு ததீதி என்ற முனிவருக்கும் பகை உண்டானது. விஷ்ணு பக்தனான குபன் திருமாலிடம் முறையிட்டான். உடனே திருமால் தன்னிடம் உள்ள சக்கராயுதத்தை ஏவினார். அது ததீசி முனிவரிடம் வஜ்ர உடலை தாக்க முடியாமல் கூர் மழுங்காகிவிட்டது. இதையடுத்து சிவனிடம் உள்ள சக்கராயுதத்தை பெற திருமால் முடிவு செய்தார். அதன்படி உடல் முழுவதும் திருநீறு ருத்ராட்சம் உள்ளிட்ட சிவச்சின்னம் அணிந்து பார்வதி வழிபட்ட மணல் லிங்கத்திற்கு பூஜை செய்து வழிபட்டார். மேலும் தினமும் 1000 தாமரை கொண்டு இறைவனை பூஜித்தார். ஒரு நாள் பூஜைக்கு ஒரு தாமரை குறைந்தது. அதையடுத்து தன் கண்களில் ஒன்றை சிவனுக்கு அர்ப்பணித்தார் திருமால். சிவபெருமான் மகிழ்ச்சி அடைந்து திருமால் முன்பாக காட்சி தந்து அவருக்கு அருள்பாலித்தார். மேலும் அவருக்கு தேன் தாங்கிய தாமரை கண்களை வழங்கியதுடன் தன்னிடம் இருந்த சுதர்சன சக்கரத்தையும் வழங்கி அருளினார். மேற்கண்ட இந்த புராணங்களின் அடிப்படையில் அமைந்ததுதான் அஞ்சனாட்சி சமேத இந்த மணிகண்டேஸ்வரர் ஆலயம். இந்த தலம் காஞ்சிபுரம் அருகே திருமால்பூரில் உள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய இந்த ஆலயத்தின் மூலவர் மணலால் ஆனவர். இவர் தீண்டா திருமேனி என்பதால் இவருக்கு புனுகு மட்டுமே சாற்றப்படுகிறது. உற்சவமூர்த்தியான சிதம்பரேஸ்வரருக்கு தான் அபிஷேகம் நடக்கிறது. மூலவருக்கு எதிரில் உள்ள நந்தியம்பெருமான் அருகில் திருமால் கைகூப்பிய நிலையில் இருக்கிறார். உற்சவர் திருமாலின் கரத்தில் தாமரை மலரும் கண்ணும் உள்ளன. இந்த தல இறைவனை வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும். பாசப்பிணைப்பில் இருந்து நீங்குவீர்கள். முக்தி நிலையை எட்டலாம். இந்த தல இறைவியான அம்பாள் அஞ்சனாட்சி என்ற திருநாமத்துடன் அஷ்டலக்ஷ்மியோடு கூடிய பீடத்தில் எழுந்தருளியுள்ளாள். இவளுக்கு பௌர்ணமி தோறும் ஊஞ்சல் சேவை நடக்கிறது. மீன ராசிக்காரர்கள் இந்த அம்பாளை வழிபட்டு சகல தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறலாம். இது சித்திரை நட்சத்திர தலமாகவும் திகழ்கிறது. இந்த ஆலயம் சந்திரன் வழிபட்ட ஒரு ஸ்தலமாகும். இறைவனுக்கு சிவப்பு தாமரை அணிவித்து நெய் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது இங்குள்ள தரிசனம் முறை. சடாரி வைத்து தீர்த்தம் தருவது இவ்வாலயத்தில் ஒரு சிறப்பு. திருமால் உண்டாக்கியதால் இங்குள்ள தீர்த்தம் சக்கர தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. தல விருட்சமாக வில்வ மரம் உள்ளது.
ஒரு முறை ராவணன் தன் புஷ்பக விமானத்தில் வடதிசை நோக்கி பறந்து கொண்டிருந்தான். திடீரென்று பறக்க முடியாமல் விமானம் நின்றுவிட்டது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள ராவணன் ரதத்தை விட்டு கீழே இறங்கினான். அப்பொழுது அவன் முன் நந்தி பகவான் தோன்றி, ராவணா, நீ நின்று கொண்டிருப்பது சிவபெருமான் வாழும் கைலாய மலைப்பகுதி. சிவபெருமான் தவத்தில் உள்ளார். அவருக்கு இடையூறு செய்யாதே. உன் போல் ஆணவம் கொண்டவர்களால் இந்த மலையை கடந்து செல்ல இயலாது. எனவே நீ மலையை சுற்றி கொண்டு பறந்து போ என்றார். அதை கேட்டு ஆத்திரமடைந்த ராவணன், குரங்கு போன்ற தோற்றம் கொண்ட நீயா என்னை திரும்பி போகச் சொல்கிறாய்? என் பராக்கிரமத்தை நினைத்து பார்க்காமல் என்னை இழித்து பேசிய நீ யார் என்று கேட்டான். ராவணன் அப்படி கேட்டதும் நந்தியின் முகம் குரங்காக மாறியது. இதை கண்ட நந்தி, ராவணா, என்னை குரங்கு என்று நீ இகழ்ந்து பேசியதால் நீயும் உன் இலங்கை நகரமும் ஒரு குரங்கால் அழிந்து போகும் என்று சபித்தார். அதை கேட்டு ராவணின் கோபமும் மேலும் அதிகரித்தது. இந்த மலையை கிள்ளி எறிந்து விடுகிறேன் பார் என்று சூளுரைத்தவாறு கைலை மலையை அடியோடு பெயர்க்கத் தொடங்கினான் ராவணன். இதை கண்ட ஈசன் மலையின் அடியில் ராவணனை சிக்க வைத்து தன் கால் கட்டை விரலால் மலையை அழுத்தி கொண்டார். பல ஆயிரம் ஆண்டுகளாக அதிலிருந்து ராவணன் மீள முடியவே இல்லை. தவறை உணர்ந்த அவன் தன் தலையை கிள்ளி குடமாக்கி ஒரு கையை தண்டமாக்கி நரம்புகளால் தந்தி செய்து ஒரு வீணையை உருவாக்கினான். அதன் மூலம் சாமகானம் இசைத்தான். இதில் மனம் கரைந்த ஈசன் ராவணனை விடுவித்தார். இருப்பினும் நந்தி கொடுத்த சாபம் ராவணனை தொடர்ந்தது. அதனால்தான் ஆஞ்சநேயரால் இலங்கை நகரம் தீக்கிரையாக்கப்பட்டது. இந்த ஆலயத்தில் குரங்கு முகம் கொண்ட அதிகார நந்தியை நாம் தரிசிக்கலாம். இவரை தரிசித்த பிறகே மூலவரை வழிபட செல்ல வேண்டும் என்ற வழிபாட்டு நியதியும் இந்த கோவிலில் உள்ளது. இந்த கோவில்ல என்னென்ன திருவிழானா, மாசி மாதம் நடக்கும் 10 நாள் பிரம்மோற்சவத்தில் மக நட்சத்திரத்தன்று தீர்த்தவாரி நடக்கும். இந்த திருவிழாவில் தான் பெருமாளுக்குரிய கருட சேவையும் நடக்கிறது. ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆணி திருமஞ்சனம், கார்த்திகை, மார்கழி திருவாதிரையும் விசேஷமாக நடைபெறும் ஒரு பண்டிகையாகும். இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.